Hi friends, welcome to Funtastic Videos. Big பாஸோட அடுத்த அப்டேட் வந்து ரெடியாக இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. யார் கூடன்னு பார்க்குறீங்களா? எஸ்டிஆர் அவர்களுடையும் விஜய் சேதுபதி அவர்களுடையும் தான். இப்போ வந்து எஸ்டிஆருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் வந்து நியூஸஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவர் பிக் பாஸ் அல்டிமேட் பண்ணியிருக்கிறதுனால அதில் அவருக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டும் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்களை காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த அக்ரிமெண்ட் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் வேற எந்த நியூஸும் அப்டேட் ஆகலை. ஸோ அப்டேட் ஆகிற பட்சத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பிக் பாஸ் அப்டேட்ஸ் வந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களோட பேரும் இதில் வந்து அடிபட்டுட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து எஸ்டிஆர் அவர்களுடைய பேரும் விஜய் சேதுபதி அவர்களோட பேரும் தான் அடிபடுது. ஸோ இறுதியில் யார் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு நிறையவே இருக்குது. இதற்கிடையில் வந்து கமல்ஹாசன் இதுலேருந்து குவிட் ஆனதுனால சில ரசிகர்கள் அதற்கு வந்து வருத்தமும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரை மாதிரி வந்து சீனியர் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்து பேச முடியாது. எஸ்டிஆர் வந்து ஜூனியராக இருக்கிறதுனால ஏஜான கண்டஸ்டன்ஸ் வரும்போது அவங்க கிட்ட பேசும்போது கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு வந்து வலுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் காம்படிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம ஏஜ் எல்லாம் வந்து பார்க்க முடியாது இல்லையா? நடுநிலையாக நான் நின்று பேச முடியும். பிக் பாஸ் அல்டிமேட்டில் எஸ்டிஆர் அவர்கள் வந்து நடுநிலையாக இருந்ததுனால தான் அவருக்கு வந்து நிறைய சப்போர்ட் வந்து கிடைச்சது. ஸோ இப்போ யார் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது வித்தின் ஒன் ஆர் டூ டேஸில் வெளி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸை வந்து சீக்கிரமாகவே ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற நியூஸும் இப்போ வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.